ஹலோ, எங்க என்னங்க எங்கங்க இருக்கீங்க? இப்பதான் பின்னாடியே சேஸ் பண்ணின்னு வந்ததை நான் பார்த்தேன். இப்ப என்னடானா ஆளையே காணோம். வேற வழி மாதிரி எங்கேயாவது போறீங்களா? வாங்க, சட்டுன்னு வந்து எங்களை காப்பாத்துங்க.
கரெக்டா அந்த 4 வே ரோடு பிரிட்ஜு கிட்ட வர சொல்லுமா. நான் சொன்ன பணத்தை எடுத்துட்டு வர சொல்லு.
ஹலோ, எங்க கேக்குதா? அந்த கொலைகார பாவி எங்களை ஏன் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி 1 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க. இல்லைன்னா என் நகையெல்லாம் வாங்கி போனாங்க.
ஹலோ மீனம்மா, உன்னை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் மீனம்மா. எனக்கு தெரியுது, அனிதா நிற்கிறது எனக்கு தெரியுது மீனம்மா. நீ ஒன்றும் பயப்படாத, காசோட வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத மீனம்மா, நான் வந்துக்கிட்டே இருக்கேன். பாட்ஷா பட ரஜினி ஸ்டைலில் வந்து உன்னை காப்பாத்துறேன் பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, கிறுக்குத்தனமா எதுவும் பண்ணிட்டு தெரியாம வந்து சேருங்க முதல்ல. ஆமா, இந்த அனிதா புருஷன் எங்க இருக்கிறான்?
ஓ ஓ ஆமாம், அனிதா புருஷனும் என் கூட தான்மா இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் அனிதா, உன் புருஷன் வராராண்டி. நீ ஒண்ணும் சிரமப்படாத அனிதா, உன்ற வீட்டுக்காரர் என்ற வீட்டுக்காரர் வந்துகிட்டே இருக்காங்களா. ஆ சரிங்க, வைங்க, பார்த்து வாங்க.
ஆ வச்சிடறேம்மா, வச்சிடறேன் வச்சிடறேன்.
அனிதா, நீ ஒண்ணும் வருத்தப்படாத. நீ என்னோட வீட்டுக்காரர் உன்னோட வீட்டுக்காரர் வந்து நம்மள காப்பாத்திடுவாங்க. அக்கா, எனக்கு ஒண்ணும் நம்பிக்கை இல்லக்கா.
அப்படியெல்லாம் நம்பிக்கையை தளர விடாதம்மா. ஆயிரம் தான் உங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தாலும் உங்க வீட்டுக்காரங்க உங்களை காப்பாத்த வருவாங்க.
யோ, இதெல்லாம் நல்லா வாய்க்கிழியே பேசுறல்ல, உழைச்சு சம்பாரிச்சா என்னயா இப்படி திருடி சம்பாதிக்கிற?
எவன்மா வேலை தரான் உழைச்சு சம்பாதிக்கலான்னா? ஒருத்தனும் வேலை தரமாட்டான்.
என்ன இந்த மாதிரி முடியும் தாடியோட போனா எவன் தான் உனக்கு வேலை தருவான்? பார்த்தாவே தெரியுது திருடன்னு.
என்ன குண்டம்மா வாய் நீளுது?
இல்ல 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 திருடங்க சார், உண்மைதானே சொல்றேன். நீங்க ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு ஹேர் கட்லாம் பண்ணிட்டு சும்மா ஹேண்ட்ஸமா போய் நில்லுங்க. மேனேஜர் போஸ்டிங்கே உங்களுக்கு தருவாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கு.
அப்படிங்கிற நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்.
இந்த ஆளு சரியான லூசா இருப்பான் மாட்டேங்குது, என்ன சொன்னாலும் நம்புறான். பேசாத இப்படியே பேசியே மழுப்பி இறங்கி தப்பிச்சு ஓடிட வேண்டியதுதான்.
இவளுக்கு வேற வேற வேலையே இல்லை.
யாருடா, என்னாச்சு?
அட என் பொஞ்சாதி தான்டா.
டேய், நீ ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்க. ஒழுங்கா போய் காப்பாத்தலாம் வா. படத்துக்கு போகலான்னு சொல்லி படத்துக்கு கூட்டிட்டு போனேன். இப்ப பாரு கேம்ப் ஃபயர் கூட்டிட்டு வந்திருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்புடா.
டேய் சும்மா இருடா. அவன் தான் நகையை கேட்குறானே, கொடுத்துட்டு வர வேண்டியது தானே. நகையை கொடுக்க மாட்டான்லாம், 1 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்கிறான்.
ஆமாண்டா, அவங்க போட்டிருக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10-15 சவரன் நகை இருக்குமா? எப்படிடா கொடுக்க முடியும்? அது கம்பேர் பண்றப்ப 1 லட்ச ரூபா கம்மி தானேடா, கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் உயிர் முக்கியம் இல்லடா.
<laughs> என்னண்ணே இவரு?
ஏன்டா உனக்கு உன் அண்ணி மேல பாசமே இல்லையா? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ ஒரு வேளை சோறாவது அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டுருப்பல்ல.
அடா அடா, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பாசம் அதிகம்தான்.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அண்ணி போட்டிருக்கிறது அத்தனையும் தங்க நகை இல்லை, எல்லாம் கவரிங் நகை.
எது கவரிங் நகையா?
அட ஆமாண்டா, எந்த திருடனோ தெரில, கிறுக்கு பயலா இருப்பான் நாட்டேங்குது. கவரிங் நகைக்கும் தங்க நகைக்கும் கூட வித்தியாசம் தெரியல. இதுகளை கடத்திட்டு போய் வச்சிட்டு இருக்கான்.
ஐயையோ, என்னடா? சரி, உன் பொஞ்சாதியாவது கழட்டி கொடுத்துட்டு வந்துடலாம் இல்லடா.
அட அவ கிடக்காடா, தங்க நகையை விட கவரிங் நகை தான்டா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். தங்க நகையை தொலைச்சா கூட ஒன்றும் சொல்ல மாட்டா. ஆனால் கவரிங் நகை தொலைஞ்சு போச்சுன்னா ஊட்டையே ரெண்டா ஆக்கிடுவா.
இது என்னடா இது?
அட உண்மைதான்டா. நீ வேணா அடுத்த வாரம் ஒரு கவரிங் நகையை கொண்டாந்து கொடுத்துட்டு தங்க நகை வேணும்னு கேளேன், உடனே எடுத்து கொடுத்துருவா.
நல்ல பொஞ்சாதி, நல்ல புருஷன், நல்ல கொழுந்தன, நல்லா வருவீங்கடா. ஏம்மா குண்டம்மா, ஏம்மா நெட்டையம்மா, ரெண்டு பேரும் பெட்ரோல் காசு வச்சுக்கிறீங்களா?
யோ, கடத்துறது தான் கடத்துற, பெட்ரோலுக்கு காசு வச்சு கூட கடத்த மாட்டியா நீ? அதையும் எங்ககிட்டயே கேக்குற. எப்பா தம்பி, நீ கடத்தலுக்கு புதுசா?
ஆமாங்க்கா, ஏதோ வயிற்று பழப்புக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்பா நீ சரியான கிறுக்கா இருப்பியாட்டேங்குதுப்பா.
என்னக்கா ஓவரா பேசிக்கிட்டு திரியிற?
பின்ன என்னடா லூசு பயலே, வண்டி நிறுத்து.
என்ன மரியாதை குறையுது?
பின்ன என்னடா லூசு. போதும் போதும், நாங்க இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு, நிறுத்து.
என்ன ரெண்டு பேரோட பேச்சே வேற மாதிரி இருக்கு.
பின்ன என்னடா, நாங்களே காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போறதுக்கு வண்டி இல்லாம நின்னுகிட்டு இருந்தோம். நல்ல வேளை வண்டியை கொண்டு வந்துட்டேன். சரி ஏறலாம் அப்படின்னு வரப்ப நீ ஏன் ஒரு டிராமாவை கிரியேட் பண்ண? சரி நாமளும் அதுல ஒரு கதாபாத்திரமா மாறிடுவோம் தான் நானும் மாறிட்டேன். ஏண்டா நான் போட்டுக்கிறது பூரா கவரிங் நகை, அது கூட தெரியல உனக்கு. நீ எல்லாம் என்னடா திருட.
எது கவரிங் நகையா?
விளங்கிடும் போ.
ஏக்கோ, அப்புறம் எதுக்குக்கா உன் வீட்டுக்காரர்கிட்டலாம் ஃபோன் பண்ணி கடத்திட்டாங்க, காசு கொண்டு வரலான்னு சொன்னேன், அதையெல்லாம் நான் நம்பிட்டேனே.
அடே அது வேற டிபார்ட்மெண்ட். நெசமாலுமே என்னைய கடத்திட்டா என் வீட்டுக்காரர் என்னைய காப்பாத்த வருவாரா இல்லையான்னு செக் பண்றதுக்கு தான் நான் ஒரு டிராமாவை போட்டேன்.
என்னக்கா இது?
அட ஆமாண்டா, அந்த ஆள் வரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன, வந்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஆமாக்கா, நம்ம வீட்டுக்காரனுங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான், சரியான ஆளுங்களா இருக்கிறானுங்க. பொண்டாட்டி உயிர் போக கடந்தா கூட வரமாட்டானுங்களாட்டிங்குது. இருடி இருடி, அவனுங்க கதையை வீட்டுல போய் வச்சுக்குவான். முதல்ல இவன் கதையை முடிப்பான். தம்பி ஒழுங்கா ஒரு வேலைக்கு போடா, இல்லைன்னா ஒழுங்கா திருடவாவது கத்துக்கோ. இந்த அக்கா போட்டுக்கிறதெல்லாம் கவரிங் நகைன்னு பச்சை குழந்தை கூட தெரியும், உனக்கு தெரியலையே. இதுக்கு தான்டா புண்ணியப்படுவ நீ. ஆட நிறுத்துறா.
ஏக்கா இது ரொம்ப அநியாயம்க்கா. உங்களை கூட்டு வந்து விட்டதுக்காவது ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு போங்களேன்.
அடே அப்பாவே நாங்க தரோன்னு சொன்னோம், நீ தான் பெருசா வேணான்ட்ட. கேட்டா எப்படி தர முடியும்? போ. ஆமாக்கா கொடுக்காதக்கா, இந்த காசை வச்சு நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம்.
சரியான கஞ்ச பிசினாரிங்க கிட்ட வந்து மாட்டிக்கணும் மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, என்னடா உனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியல.
ஏதோ இதோட விட்டுச்சுங்களே, போலீஸ் கேஸ் கொண்டு போய் விடாம அது வரைக்கும் சந்தோஷம். பொம்பளைங்கெல்லாம் இப்படி ரவுடிங்கெல்லாம் மாறிட்டா நம்ம நிலமெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது?
ஆமாண்டி, நம்மள காப்பாத்த வர வர நீ என் வீட்டுக்காரர் பீலா விட்டுக்கிட்டு தெரிஞ்சாரு. நானும் வருவாரு வருவாருன்னு பார்த்தா வரவே இல்லையேடி. அக்கா, அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், வா நான் உன்னை கூட்டின்னு போறேன். எப்படி? அட, உன் வீட்டுக்காரர் பேசினப்ப நீ கேட்டியா? சரியான குத்து சாங்கு. எங்கேயாவது கிளப்ல இருப்பாரு பாரு. வா போவோம். இந்த ஊர்ல எங்க கிளப் இருக்குது? அட, இதை நான் கவனிக்கலையேடி. ச்சே, உனக்கு அந்த அளவுக்குலாம் விவரம் பத்தாதுக்கா, வாக்கா. பாத்தியாக்கா, நம்ம வந்தது கூட தெரியல, எல்லாம் ஆடிக்கிட்டு தெரியுதுங்க. ஆமாண்டி, நான் கூட நீ சொன்னது பொய் நினைச்சேன்டி. இப்பதானே தெரியுது இதுங்க பண்ற அட்டகாசம்லாம் எப்படி ஆடிக்கிட்டு தெரியறத பாரு. நாம வந்தது கூட தெரியல. ஏங்க?
ஓ மீனம்மா, நீயா?
ஆமா, நானே தான். என்ன ஒருத்தன் கடத்தி கத்தி முனையில வச்சு மிரட்டுறான்னு சொல்றேன். நீங்க என்னடானா இங்க குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களை.